ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உபயராசி கன்னி ராசி. கடமை கண்ணியம் மிக்கவர்கள், கண்ணியமாய் வாழக்கூடியவர்கள், தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோகம் போன்றவர்கள். சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திரமும் சந்திர பகவானின் அஸ்த நட்சத்திரமும் செவ்வாய் பகவான் சித்திர நட்சத்திரமும் அவதாரம் செய்தவர்கள் இந்த கன்னி ராசி மகா கன்னிவான்கள். இவர்கள் இனிமையானவர்கள், அன்பானவர்கள், அனைவரையும் ஆதரிக்கும் ராஜயோகம் கொண்ட பேச்சினால் காந்த சக்தி கொண்டவர்கள், காந்த கண்களை உடையவர்கள். இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 9 மாத காலங்களில் தடைகள் பல இருந்தாலும், கண்டச்சனியினால் தடைகள் இருந்தாலும், இன்றிலிருந்து வரும் புதன் பெயர்ச்சி அக்டோபர் 1 முதல் அக்டோபர் 29 வரை புதன் பெயர்ச்சி உங்கள் ராசிக்கும் 10 கூடிய ஜீவனாதிபதியாக இருக்கும் புதன் பகவான் தனம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டில் பெயர்ச்சி அடைகின்றார். இரண்டாம் வீட்டில் பெயர்ச்சி அடைந்த எட்டாம் இடத்தை பார்க்கும்போது திடீர் பணயோகமும் புதையல் யோகமும் திடீர் ராஜயோகமும் சிலருக்கு அடிக்கப் போகின்றது. அங்குள்ள செவ்வாயும் சேர்ந்து எட்டாம் இடத்தை பார்க்கும்போது ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரருக்கும் அரசாங்க வழி ஆதாயத்தையும் நிதர்சனமாய் பொருள் வரவையும் சில கன்னிகா ராசிக்காரர்கள் இன்று முதல் பெற போகிறாங்க. அக்டோபர் 10 உங்கள் ராசிக்கு தனாதிபதியாக இருக்கும் சுக்கிர பகவான் 9க்குரியவராகி ராசிலே வந்து ராசிலே இருந்து சூரியனோடு இணைஞ்சு சூரியனும் சுக்கிரனும் ஆடம்பர யோகத்தை சுக்கிர பகவான் 7இல் உள்ள சனி பகவானை பார்க்கும்பொழுது சனி பகவான் நிதர்சனமான ராஜயோகத்தை இந்த அக்டோபர் 15க்குள் உங்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டார். இது நிதர்சனமான ஒன்று. உங்கள் ராசிக்கு 12 என்று சொல்லக்கூடிய மறைமுக வழி வருமானத்தை தரக்கூடிய கேது பகவானும் ஆறாம் இடத்தில் இருக்கிற ராகு பகவான் கரும்பாம்பு அஷ்டலட்சுமி யோகத்தையும் கொடுத்து இந்த அக்டோபர் மாதத்துக்குள் மிகப்பெரிய தனயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார்கள் கரும்பாம்பு ராகுவும் செம்பாம்பு கேது பகவானும். இந்த காலகட்டங்களில் மறைமுக வழி வருமானம், உயிர் வழி வருமானம், லாட்டரி வருமானம் கிடைக்கும். சிலருக்கு திடீரென்று உயிர் சொத்து வருமானம் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத வழியில் தனவரவு பணவரவு கொட்டக்கூடிய ராஜயோக நேரங்கள் இந்த காலகட்டம் இந்த ராகு பகவானால் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் இன்னும் 8 நாட்களிலிருந்து வரும் மிகவும் ராஜயோக பயிற்சி என்று கருதப்படும் இந்த குருவின் அதிசார பயிற்சியை எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாகவே குரு பகவான் பெரும் தனக்காரன். உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4 கூறியவராகவும் 7 என்ற மனைவி ஸ்தானத்துக்கு உரியவராகவும் ஆகி அவர் 11ஆம் இடத்தில் லாபத்தில் வரும்போது யோகங்கள் பல கொடுத்து அதி உச்சத்தினால் மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது பொன்னாபரண யோகத்தில் நகை நட்டுகளை வாங்கி குவிக்கக்கூடிய நேரங்களும் இந்த அக்டோபருக்குள் அமையப் போகின்றது. இந்த அக்டோபர் 25ஆம் தேதி நாளில் உள்ள 2இல் உள்ள செவ்வாய் பகவானும் மூன்றாம் வீட்டில் வரும்பொழுது இந்த குரு பகவானின் பார்வை மூன்றாவது முத்தார முதல் தரமான ராஜயோகம் கொடுத்து மண்மனை ஸ்திரச்சொத்து யோகத்தையும் முயற்சினால் சிறிது தூர பயணங்களை வெற்றி தரக்கூடிய நேரத்தையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டார். அந்த குரு பகவானுடைய விசேஷ பார்வை ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு மகர ராசியை பார்க்கும்போது தொழில் வழி ஆதாயங்கள் கிடைக்கும், குலதெய்வத்தின் குருவர்கள் கிடைக்கும், தெய்வத்தின் அனுக்கிரகத்தினால் எதிர்பாராத பணவரவு கிட்டும், ராஜாங்க ராஜயோக பதவியும் கிட்டும். அவருடைய ஏழாவது ஒன்பதாவது விசேஷ பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஏழில் உள்ள சனி பகவானை உச்சம் பெற்ற குரு பார்ப்பதனால் இந்த மறைமுக வழி வருமானம், தண்ணீர் வழி வருமானம், வெளிநாட்டில் உள்ள சுப செய்திகள் இந்த கன்னிகா ராசிக்கு 30 நாள் கொட்டி கொண்டே இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த 30 நாளுக்கு ஆளுகிற மாலையும் மிகப்பெரிய ராஜாங்க பதவியும் பெற்று தனக்கார பணக்காரர் வந்து புதையல் இயக்கத்தை பெற்று மிகப்பெரிய சாதுரியம் பெற்றவராய் கன்னிகா ராசிக்காரர்கள் வளம் பெற போறாங்க. இந்த காலகட்டங்களில் இவர்கள் தங்களுடைய குலதெய்வத்தை கருப்பணசாமியாக இருந்தால் கருப்பணசாமியை வழிபாடு செய்வதும், ஐயனாராக இருந்தால் ஐயனாரை வழிபாடு செய்வதும், வேல் அருவா உள்ள தெய்வங்களை இந்த காலங்களை வழிபாடு செய்வதும் அல்லது ஐயப்பன் வழிபாடு செய்வதும் மிகவும் சிறந்த யுத்தியை தரும். மேலும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று தேங்காய் உடைத்து பொங்கல் வைத்து அந்த குலதெய்வத்தின் மேல் ஊற்றும் தண்ணீரை வீட்டில் கொண்டு வந்து வைத்து அதை தெளித்து அன்றைய நாளை தொடங்கும் பொழுது அன்றைய நாளுக்கு மிகப்பெரிய உங்களுக்கு ஆசீர்வாதமான மழை பொழிந்து மிகப்பெரிய தனயோகம் பணயோகம் கொடுத்து பால்பாக்கி யோகம் கொடுத்து கன்னிகா ராசிக்காரர்கள் கடமை மிக்கவர்களாக, கண்ணியம் மிக்கவர்களாக, சாதுரியம் மிக்கவர்களாக, தன்னம்பிக்கை மிக்கவர்களாக மிகப்பெரிய ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராக இருக்கும் அவசரமான ராஜயோகத்தை இந்த மாதத்துக்குள் இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் பெற போறாங்க. மேலும் இவர்கள் அருகில் உள்ள மிகவும் யோகஸ்தலம் என்று அழைக்கப்படும் பெருமாள் ஆலயம் சென்று 23 நெய்விளக்கு அல்லது 5 நெய்விளக்கு தீபங்கள் ஏற்று ஓ நமோ பகவதே வாசுதேவாயே தன்வந்திரே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம என்று சுலோகத்தை 9 முறை பாட்டாக பாடி துளசி தீர்த்தம் சாப்பிட்டு நாராயணரை வழிபட்டு போது நாராயணர் உங்கள் வாழ்க்கைக்கு இல்லில்லா எண்ணில்லா செல்வாக்கு யோகத்துக்கு மிகப்பெரிய தனயோகத்தை வாழ்வாக்கி மிகப்பெரிய சாதனை படுத்தவரா, மிகப்பெரிய யோகம் படுத்தவரா இந்த காலகட்டங்களில் மாற்றுவது அக்டோபர் மாதத்திற்குள் கன்னிகா ராசிக்காரர்கள் உண்மை. ஆக மொத்தத்தில் மிகப்பெரிய தனயோகத்தை மிக எளிதாக சாதுரியமாக பெற்றுக்கொண்டு மிகப்பெரிய ஆளுயர உயரத்துக்கு மாலை யோகத்தையும் பெற்று பணக்கார யோகத்தையும் பெற்று மிகப்பெரிய தன்னம்பிக்கை மிகுந்தவராய் சாதுரிய மிகுந்தவராய் வருவது இந்த கன்னிகா ராசிக்கார் அக்டோபர் 30க்குள் உண்மை, உண்மை, உண்மை.